அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குளிப்பதுடைய சில கடமைகள். குளிப்பதுக்கும் சில கடமைகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, கண்டிப்பாக குளிக்கிறதுக்கும் சில கடமைகள் இருக்குது. நாம் பாத்ரூமுக்கு போனோம், டக்கு டக்குன்னு தண்ணி ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னு இல்லாமல், நாம் குளிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே ஒழு செய்யணும். ஒழு செஞ்சால் தான் அது வந்து முறையான குளிப்பாக இருக்குது, கடமையான குளிப்புகளில் ஒன்றா நமக்கு இருக்குது. அதுக்கடுத்தது, நாம் குளிக்கும் பொழுது எப்போவுமே வந்து நிர்வாணமாக குளிக்கக்கூடாது. ஏன்னா பாத்ரூம் அப்படிங்கிறது வந்து ஷைத்தானுடைய இருப்பிடம். அவன் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் பார்த்து என்ன பண்ணுவான், நம்மளை பார்த்தோன்னா கை கொட்டி சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அதனால் பெண்களும் சரி ஆண்களும் சரி ஆடை இல்லாமல் பாத்ரூமில் குளிக்கக்கூடாது. பெண்கள் வந்து ஆடையை நெஞ்சு வரைக்கும் உயர்த்தியும், ஆண்கள் வந்து ஆடையை இடுப்பு வரையும் உயர்த்தியும் தான் குளிக்கணும். இப்படி குளிக்கிறது தான் வந்து முறையான குளிப்பு. இப்போ எப்படி குளிக்கிறது, என்ன செய்யணும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ இது நம்மளோட வச்சுக்கிட்டா இது வந்து சரியாகுமா? அதனால் நான் உங்களுக்கு போடுற இந்த வீடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த ஒழுக்கங்களை இப்படி இப்படி தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நம்மளோட வச்சுக்கக்கூடாது, அதை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறது தான் வந்து இஸ்லாத்தில் சிறந்த அமல். அதனால் நீங்கள் இதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு போடுற வீடியோ வரும். இன்ஷால்லா மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.